The Honorable Governor of Tamil Nadu will now felicitate the speakers of today's session. So we would like to first invite Thiru Thamal Ko Saravanan Avargal to the stage. The Honorable Governor will now felicitate him. Now, Thiru
எங்கெங்கு எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரும் ஜோதி. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருக்கிற நம்மை எல்லாரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்திற்கு வரவழைத்து இங்கேயே மரணமிலா பெருவாழ்வு என்கிற பரத்தை பெற்று மகிழ வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு அருளை பெற்று வந்த நம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் வருகை தந்து 202 ஆண்டுகளை நிறைவு செய்து நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். சித்திவளாக திருமாளிகையிலே இருந்த திருக்கூட்ட மக்களாகிய நம்மையெல்லாம் இன்றைக்கு ஆளுநர் மாளிகையிலே அமர வைத்திருக்கிறது இந்த காலம். நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களினுடைய பேரன்பாலும் சன்மார்க்க சங்க அன்பர்களினுடைய முயற்சியாலும் இங்கே நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, அருளாட்சி செய்யும் ஆளுநர் நம் வள்ளல் பெருமானுக்கு அரசாட்சி செய்யும் நம் ஆளுநர் இங்கே விழா எடுக்கிறார் என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. வள்ளலாரை தொட்டவர்களை வள்ளலார் விட்டதில்லை, வள்ளலாரை தொட்டவர்கள் ஒருபோதும் கெட்டதில்லை என்பது நம் ஆளுநருக்கும் பொருந்தும் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். எனக்கு தெரிந்து தமிழர்களை கடந்து அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை வேற்று மொழி பேசுகிறவர்கள் சரியாக உச்சரிக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய ஆளுநர் என்பது ஒரு பெரிய ஆச்சரியம். மிக சிரத்தையோடு எங்கள் வள்ளலாருக்கு, நம் வள்ளலாருக்கு விழா எடுத்து இந்த விழாவிற்கு தலைமையேற்க வந்து ஆறாம் திருமுறை நூலை வெளியிட வருகை தந்திருக்கிற மேதகு ஆளுநர் அவர்களை உங்கள் அத்தனை பேர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
எங்களை போன்ற இளைய பயிர்கள் சன்மார்க்க நிலத்தில் முளைத்திருக்கிறது என்றால் அதற்கு உழுது இடம் பார்த்து கொடுத்திருக்கிற சன்மார்க்க பெரியவர்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் நேரம் கருதி வருக வருக என வரவேற்கிறேன். அதை விட ரொம்ப முக்கியம், வள்ளலார் நம்ம எல்லாரையும் செல்லமா எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? தங்கமே அணையார்னு சொல்லுவார். சங்கத்தில் சேர்ந்தவர்களை எல்லாம் தங்கத்திலே சேர்த்தவர் நம்முடைய அருட்பிரகாச வள்ளலார். காரணம், தங்கத்தோடு சேர்ந்த பொருள் எல்லாம் நெருப்பிலே உருக்கினால் எல்லாமும் ஓடிவிடும், தங்கம் மட்டுமே தங்கும் என்பதால் அதற்கு தங்கம் என்று பெயர். உலகத்தின் எல்லா தத்துவங்களும் காலத்தில் அழிந்து போனாலும் கூட அழியாத ஜீவகாருண்ய தத்துவத்தை ஏற்றதால் நாம் எல்லோரும் தங்கமாக தங்கி நிற்போம் என்று வள்ளலார் சொன்னார். தங்கமே அணையார் கூடிய இந்த திருச்சபையையும் வரவேற்று மகிழ்கிறேன். வள்ளல் பெருமான் தமிழர்களுக்கு கிடைத்த பொக்கிஷம், உலகத்திற்கே கிடைத்த பொக்கிஷம். இந்த உலகத்தில் ஒரு துறவி இறந்துண்டு வாழ்ந்ததாக வரலாறு உண்டு. ஆனால் ஒரு துறவி உலகத்திற்கே சோறு கொடுத்து வாழ்ந்தார் என்று சொன்னால் அது வள்ளல் பெருமான் என்கிற பெருமைக்குரியவர். அவருக்கான இந்த மிகப்பெரிய விழாவிலே தலைமையேற்றிருக்கிறவரை வரவேற்றோம், பெரியோர்களை வரவேற்றோம், சன்மார்க்க அன்பர்களை வரவேற்றோம். நான் வரவேற்க இன்னும் மிக முக்கியமான ஒருவர் இருக்கிறார். நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் என்று சொன்ன காரணத்தால் நான் மனதார நம்புகிறேன், இங்கிருக்கிற ஏதோ ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு வள்ளல் பெருமானே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானையும் உங்கள் சார்பாக இந்த நேரத்திலே வரவேற்று, ஒரு அற்புதமான ஒரு நேரம், ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவருளாலும் வள்ளல் பெருமானினுடைய குருவருளாலும் இனிதே இது நடந்தேறும் என்கிற நம்பிக்கையோடும், இங்கே இன்றைக்கு ராஜ்பவனிலே ஒலிக்கின்ற வள்ளலாரின் பெயர் மிக விரைவில் ராஷ்டிரபவனிலும் ஒலிக்க வேண்டும் என்கிற விண்ணப்பத்தையும் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.